அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சீன இறக்குமதி பொருட்கள் மீதான வரியை பத்து சதவீதம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறைத்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் சந்தித்து பேசிய நிலையில் இந்த பத்து சதவீத வரி குறைப்பு என்பது நிகழ்ந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள்.
சீனாவினுடைய பொருட்கள் மீதான வரியை தற்பொழுது அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக குறைத்துள்ளதாக அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டார். சுமார் ஐம்பத்தி ஏழு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஏழு சதவீதமாக சீன பொருட்கள் மீதான அந்த இறக்குமதி வரியை தற்பொழுது குறைத்துள்ளதாக இன்றைய சந்திப்பிற்கு பிறகு, குறிப்பாக சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங்குடைய சந்திப்பிற்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விவகாரங்களும் அதில் ஆலோசிக்கப்படவில்லை என்றாலும் பல்வேறு முக்கிய முடிவுகள் என்பது இன்றைய ஆலோசனையின் பொழுது தங்களுக்கிடையே ஏற்பட்டுள்ளது என்ற ஒரு விளக்கத்தை அளித்த ட்ரம்ப் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக சீனாவின் அந்த சீன பொருட்கள் மீதான இறக்குமதி வரியை நாற்பத்தி ஏழு சதவீதமாக குறைத்துள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அவர் வெளியிட்டுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கூடுதலான தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் என்பது பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுப்பதற்காக தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் சீனாவிடையே நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.